வாய்த்த கோலத்து போலையும் சவரி வாய்த்த கோலத்து போலையும் சொரிமுத்தையங்கோவில் வாரா. ஐயா மறுநாள் காலையிலே வாய்த்த கோலத்து போலையும் சவரியோ வாய்த்த கோ சொரிமுத்தையங்கோவில் வாரார்.
மறுநாள்
வந்தந்த நாதரை கண்டு தொழுது மறுநாள் காலையிலே வாய்த்த குளத்து புழை சபரி மல்லை கடந்து சொரிமுத்தையன் கோவிலுக்கு வருகின்றார்கள்.
ஆமா. ஆ காலையில ஆ கடந்து ஆ வாரார்கள்.
சொரிமுத்தையன் கோவிலிலே வந்து தாமிரபரணி நதிக்கரையை கண்டார்கள்.
ஆமா. ஆ கண்டார்கள் கண்டார்கள்.
தாமிரபரணி நதிக்கரையை கண்டு மாடுகளை எல்லாம் அவுத்து களைப்பாறை இளைப்பாறை விட்டு அன்னையும் பட்டேன் ஆறு பேரும் ஆரிய முத்துப்பட்டனும், எப்பா ஏ பட்டமார்களே, நாம களைப்பு இளைப்பாரி போவதற்கு இதுதான் தகுந்த இடம்.
ஆமா. சரி. ஆமா ஐயா. என்ன? ஆமா ஐயா. ஏ பட்டமார்களே, ஆமா. ஆ நல்ல இடம், நல்ல இடம், குளிர்ந்த இடம்.
ஆமா, அதனாலே மாடெல்லாம் அவுத்து விடுங்கப்பா.
ஆ
மாடுக்கு தண்ணி காட்டி நாமளும் குளித்து தீர்த்தமாடி நல்ல அழகான ஒரு சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டு களைப்பு இளைப்பாரி அதுக்கப்புறமா போவோமே என்று பட்டமார்கள் ஏழு பேரும் தாமிரபரணி நதிக்கரையிலே குளித்தார்கள். ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை பார்த்தாங்க. ஒருத்தன் கல் எடுத்து கொட்டினா, ஒருத்தர் விறகு பிறக்கிட்டு வந்தார், ஒருத்தர் டவி எடுத்து வச்சான், ஒருத்தர் சமையலை செஞ்சான். நல்லா அழகா ஒரு பொங்கலை போட்டு இறக்குனாங்க, ஒரு சாம்பாரையும் வச்சாங்க. வட்ட பாறையிலே ஏழு பேரும் அமர்ந்திருந்து இலையை விரித்து பொங்கலை வச்சாங்க, சாம்பாரை ஊத்துனாங்க, நல்லா வயிறார சாப்பிட்டாங்க. ஆமா,
உட்கா உட்காந்தா உட்காந்தாச்சு. நல்ல சாப்பாடு. என்ன சாப்பாடு
இலை இலைய காணும்.
வருமா?
ஏ
ஆ சரி. ஆ ஆஹா.
அந்த ஆரிய முத்துப்பட்டேன் அண்ணம்பட்டேன் ஆறு பேரும் ஒன்று சேர்ந்து சாதத்தை அருந்தினார்கள்.
சரி.
தாமிரபரணி நதிக்கரையில குளிச்சதுக்கும் நல்லா சாப்பிட்டதுக்கும் அடிக்கி பாருங்க குளிர்ந்த தென்றல் சிலு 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 சிலுன்னு அடிக்கி. ஆறு பேரும் ஆளுக்கு ஒரு துண்டை விரிச்சாங்க, வலது கையை தலைக்கு வச்சாங்க, கண்ணை அசந்தாங்க. ஆமா, ஆனா ஆரிய முத்துப்பட்டன் மட்டும் சொரிமுத்தையன் கோவிலில் தலவாயுடைய கொட்டைக்கு வருகின்றார். தலவாயுடைய கொட்டகையிலே வந்து அவர் க பட்டை விரிச்சார், மேலே போட்டிருக்கத வலது கையை வச்சாரு, கண் அசந்தாரு. அந்த குளிர்ந்த தென்றலும் அந்த மலை சாரலும் அவர் மேல விழுந்தது பாருங்க. அப்ப நினைக்கார் ஆரிய முத்துப்பட்டன், ஏ ஐயா, ஏ சொரிமுத்தையா, ஏ தோகை முத்தம்மா, ஏ மகாலிங்க சாஸ்தாவே, சட்டநாதன் கேத்திரபாலா சாமி சங்கிலி பூதத்தாரே,
அம்மாளே சாஸ்தாவே, சங்கிலி பூதமே,
போத்தான் போத்தான் ஆய்க்குடி லெவலா இருக்கு.
ஏ ஐயா, ஏ மாயாண்டி சுடலை, ஏ அம்மா, ஏ பேச்சியம்மா, ஏ தர்க்க தளவாய் மாடா,
ஏ பேச்சம்மா,
கட்ட பேச்சு, நெட்ட பேச்சு, குட்டை பேச்சு.
மாடா,
எல்லா பேச்சையும் ஒரு பேச்சு தான். ஏ ஆரிய முத்துப்பட்டேன், எங்கெங்கு போய் வாழ்வாங்கு வாழ்ந்தாலும் நான் மாண்டு மடியும் காலத்திலே இந்த சொரிமுத்தன்னையின் காவிலே எனக்கு ஒரு நிலைய வேண்டும்.
பட்டன். ஆமா சரி, எனக்கு இங்க ஒரு இடம் வேணும்.
ஆமா, தலவா மாடசாமி அவருக்கு முத நிலைய ஐயா சொரிமுத்தையாருடைய வாசல்ல தான், வடக்கு முகமாக.
ஆமா சரி, ஆமா ஆமா
அப்படி ஆரிய முத்துப்பட்டன் நினைக்க ஈசானிய மூலையில கெவிளி கச்சு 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 கச்சுன்னு அடிக்கி.
சரி.
எப்படி அடி, எப்படி அடிக்கி, எப்படி அடிக்கி?
ஆ கெவிளி கச்சு கச்சுன்னு அடிக்கி.
கச்சி கச்சின்னு அடிக்குமா? சரி, அப்படிதான் அடிக்கும்.
பிறகு கிசு கிசுன்னு அடிக்கும்.
ஆரிய முத்துப்பட்டனானவர் ஈசானிய மூலையிலே கவிழி அத்தாச்சி கொடுக்க கண் அசந்து உறங்கி அண்ணம்பட்டன் ஆறு பேரும் ஆரிய முத்துப்பட்டன் இழந்துரைத்தார்கள்.
ஆறு பேர்களும். ஆமா.
எப்பா ஏ பட்டமார்களே, நாம வந்து நாலு நேரம் என்ன ஆகுது?
ஏ வட்டமார்களே, ஆ எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் ஆகுது?
மலையாளத்து பொருட்களை எல்லாம் அப்படி பொட்டணமா வாங்கி வச்சுக்கிட்டு இங்க இருந்தா
ஆ வியாபாரம் என்னைக்கு பார்க்க,
எப்படி வியாபாரம் பார்த்து சில்லறை அடிக்க முடியும்?
என்னைக்கு கமிஷன் பார்க்க, என்னைக்கு காசு பார்க்க?
கம்சம் வேற பார்க்கணுமோ?
ஆமா, வாங்கிட்டு வந்தது வித்தா கமிஷன் தானே, கூட லாபம் வச்சு வித்தா கமிஷன்.
ஆமா, பூராமே கமிஷன் தானே.
ஆ என்ற ஆரிய முத்துப்பட்டன் அன்னம்பட்டன் ஆறு பேரும் ஒன்று சேர்ந்து அந்த மலையாள தேசத்திலே பாவநாச தலமதிலே சொரிமுத்தையனாருடைய கோவிலை விட்டு எங்கே வருகிறார்களானா,
சரி. ஆமா. ஆ சேர்ந்து. ஆமா. சரி. ஆ விட்டு ஆ எங்க எங்க வர்றார்கள் அம்மா?
பட்டமார்கள் ஏழோ பேரோ ஏழோ பேரோ பட்டமார்கள் ஏழோ பேரோ
பேரும் ஏழு பேரும் ஆ ஏழு பேரும்
சொரிமுத்தையன் காவை விட்டோ
காவை விட்டு
கீழ்முகம்மா வருவார்களாம்.
வருவார்களோ
பாவநாசம் தன்னை கடந்தோ
தடை கடந்து
பட்டமார்கள் ஏழு பேரும்
ஏழு பேரும்
எங்கே எங்கே வாராரானா
வாராரானாரே
அம்பாசமுத்திரம் தன்னை கடந்தோ
தடை கடந்து
விக்கிரம சிங்க போரோ சிங்க போரோ ஐயா சிங்க போரோ அக்ரகாரம் வருவார் ஏழா
சிங்கபுரம் ஒரு வருவார்களோ
அக்ரகாரோ வருவார் ஏழா வருவார்.
வார்களா வருவார்களா.
அவர்கள் அக்ரோரம் தன்னாதிலே அந்த நேரா வீதியரா வேதியர்கள் இருக்கும் வீதி ஸ்ரீ கிருஷ்ணன் கோவில் திருவதியிலே
ஏலே யாரோ வதியில
வாடகைக்கு வீடமத்தே
நமதே
வாடகைக்கு வீடமத்தே பட்டமார்கள் வரிசையோட இருப்பார்களா?
நமதே பாரா அப்பா வருகையோட இருப்பாரா.
பட்டன்மார்கள் ஏழு பேரும் சொரிமுத்தையன் கோவிலை விட்டு கீழ்முகமாக அம்பாசமுத்திரத்தை கிடந்து விக்கிரமசிங்கபுரம் வருகிறார்கள்.
ஆமா. ஆ விட்டு ஆமையா ஆ வாரார்கள் வாரார்கள்.
நாம வியாபாரம் செய்வதற்கு இதுதான் நல்ல இடம்.
ஆ ஆ நல்ல இடம் நல்ல இடம்.
ஏன்னா அந்த சுத்து வட்டார பகுதியில தலைமை அம்பாசமுத்திரம்தான்.
சரி. ஆ பெரிய இடம் பெரிய இடம்.
சந்தை பெரிய சந்தை அம்பாசமுத்திரத்துல தான்.
ஆமா.
சுத்தி இருக்க ஊர் மக்கள் எல்லாம்
எல்லாம் சின்ன கிராமம் சின்ன கிராமம்.
பொருள் வாங்கணும்னா அம்பாசமுத்திரம் சந்தைக்கு தான் வந்தாகணும்.
ஆ சந்தைக்கு வந்தா தான் வியாபாரம் நல்லா இருக்கும்.
சுத்திலே என்ன என்ன ஊரெல்லாம் இருக்கு?
ஆ பக்கத்தில் ஏர்மாள்புரம் அது மட்டும் தான் தெரியும்.
ஆ
சிங்கம்பட்டி. ஆ
கீழே சிங்கம்பட்டி, மேலஞ்சிங்கம்பட்டி, வைராவிகுளம், கோட்ராங்குளம், ஆலடியூர், ஏர்மாபுரம்,
ஆ ஆமாம்.
ஆ வாவக்குளம், மன்னார் கோவில்,
சரி.
ஆட்டுப்பத்து காட்டுப்பத்து சாட்டுப்பத்து.
சாட்டுப்பத்து, பள்ளக்கால் புதுக்குடி.
ஆ
பக்கத்தில் எடுத்தோம்னா நம்ம பாப்பாங்குளம்.
இல்லை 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 அது ரவுண்டில் சுற்றி வரோம்.
இந்த சுத்து வட்டார மக்கள் எல்லாம்
ஆமாம்.
அயிலப்பாபுரம்.
பொருள் வாங்கணும்னா எங்க போகணும்?
ஆ அம்பாசமுத்திரம் அம்பாசமுத்திரம் போனோம்.
அம்பாசமுத்திர சந்தைக்கு தான் போகணும்.
ஆமாம்.
அதனாலே நாம் வியாபாரம் செய்வதற்கு இதுதான் சிறந்த இடம் என்று அம்பாசமுத்திரத்திலே மேற்கு முகமாக விக்கிரமசிங்கபுரத்திலே வந்து ஸ்ரீ கிருஷ்ணன் கோவில் தெருவுக்கு வருகின்றார்கள்.
சரி. ஆ நல்ல இடம் நல்ல இடம். ஆமாம். ஆ வந்து ஆ கிருஷ்ணன் கோயில் தெருக்கு வராங்க.
ஏன்னா சும்மா எல்லாரும் இருக்க இடத்துல போய் இருக்க முடியாதுல்ல.
ஆ சும்மா நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு எல்லாரும் ஒன்றும் இருக்க முடியாதுல்ல.
அவர்கள் அந்தன வேதியர்கள்.
ஆமாம்
வேதியர்கள் இருக்கக்கூடிய வீதியில தான் இருக்க முடியும்.
ஆமாம்.
ஸ்ரீ கிருஷ்ணன் கோவில் தெருவதிலே வந்து வாடகைக்கு வீடு அமர்த்தினார்கள்.
ஆ வந்து ஆமாம்.
சாப்பாடு பொங்குவதற்கு அரிசி, தவசி, காய்கறி, பாத்திரம் அத்தனை வாடகைக்கு எடுத்தார்கள்.
எல்லாம் எல்லாம் வாங்கி ஆ எடுத்தாச்சு.
வீடையும் பார்த்து பட்டைமார் ஏழு பேரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமாம். ஆ இருக்கார்கள்.
வந்து களைப்பு இளைப்பாரி பொங்கி பொறைத்து சாப்பிட்டு பட்டைமார் ஏழு பேரும் ஒன்று சேர்ந்தோ ஆரிய முத்துப்பட்டனிடத்திலே, ஏ அப்பா, ஏ தம்பி முத்துப்பட்டா, நாம ஏழு பேரும் இப்படி சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தா வியாபாரம் என்னைக்கு பார்க்க?
ஆமாம். சரி. ஆமையா. ஆ என்ன? ஏ பட்டா பட்டா, ஆமா. ஆ வியாபாரம் பார்க்க முடியல, முடியாது.
வாங்க வாங்க சந்தையில போய் வியாபாரத்தை பார்த்துட்டு வருவோம்.
ஆ சீக்கிரம் போயிட்டு பந்தல் வியாபாரத்தை பார்த்து வந்துடுவோம்.
ஆமா என்று ஆறு இளைய முத்துப்பட்டேன் அண்ணன் பட்டேன் ஆறு பேரும் ஒன்று சேர்ந்து மழை விளை பொருட்களெல்லாம் ஏழு பேர் வாங்கிட்டு வந்த மூடையை ஏழு பேரும் தூக்குறாங்க.
சரி. ஆமா. ஆ சேர்ந்து ஆளுக்கு ஒரு மூடையை தூக்கிட்டு போறாங்க.
ஆமா, விக்கிரமசிங்கபுரத்தை கடந்து அம்பாசமுத்திரம் சந்தைக்கு வராங்க.
ஆமா. சரி. ஆ வாரார்கள்.
சந்தையில கேட்ல மொத கேட்ல யார் உட்காருதா?
யார் யாரு?
ஆரிய முத்துப்பட்டேன்.
ஆ முத்துப்பட்ட முத கேட்டில் உட்காந்தாச்சு.
பட்டேன் முதல்ல உட்கார வச்சு அண்ணன் பட்டேன் ஆறு பேரும் அதற்கு அடுத்தார் வரிசையா இருக்காங்க.
ஆமா. ஆ வருஷ வருஷம் ஒருத்தருக்கு அடுத்தா ஒருத்தர், ஒருத்தருக்கு அடுத்தா ஒருத்தர் வருஷம் இருக்காங்க.
ஆமா, வாங்கிட்டு வந்த பொருட்களை அவங்க முன்னால சாக்க விரித்து குமிச்சு வச்சாங்க.
ஆமா. சரி. ஆ மொத்தமாக தட்டி வச்சிருக்கு
சுத்தி உள்ள ஊர் மக்கள் எல்லாம் சந்தைக்கு பொருளை வாங்க வருகின்றா.
எல்லாம். ஆமா.
சந்தைக்கு வந்த பெண்கள் எல்லாம் என்ன பொருள் வாங்கணும்னு பார்க்க மாட்டக்கா.
என்ன? ஆ
சந்தை மொத கேட்டில் உட்கார்ந்துருக்காரே ஆரிய முத்துப்பட்டேன், அவருடைய அழகத்தான் பார்க்கா.
ஆ முத்துப்பட்டேன் முத்துப்பட்டேன். ஏ அப்பா எல்லாருமே அழகத்தான் அழகை பார்க்காங்க.
பட்டனுடைய அழகை கண்டு சுத்தி அங்கே பொருள் வாங்க வந்த பெண்களெல்லாம்
ஆமா. ஆ என்ன என்னம்மா?
எவ்விதமாகவே பொருளை வாங்குகிறாளானா, இஞ்சி கேட்க வந்தவதா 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 மஞ்சளை தங்க பாளாம் கேப்பாளா, அவளோ மஞ்சளை தான் கேப்பாளாம் கேப்பாளா.
ஆ எப்படி எப்படி? வந்தவதான் வந்தவதான் ஆ வந்தவதான் ஆ கபாலோ கபாலோ கபாலா கபாலா கபாலா
ஆமையா சொல்லையா, அவ மஞ்சளத கேப்பாளா கேட்பாளா. ஐயா சொக்கு கேட்க வந்தவதா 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 மிளகதையும் கேப்பாளா,
வந்தவதான் வந்தவதான் ஆ வந்தவதான் ஆ கபாலோ கபாலோ
அவ மிளகதையும் கேப்பாளா கேப்பாளா.
ஆ கபாலா கபாலா
ஆமண்ணே சொல்லண்ணே,
ஆ மேலவரையும் கபாலா கபாலோ.
இஞ்சிய வாங்க வந்தவா பட்டை அழக கண்டு ஈ ஈ ஈ ஈங்க இஞ்சின்னு சொல்ல மாட்டக்கா.
ஆமா. ஆ அடுத்த
அவன் அழக பார்த்து சொட்டு சொல்ல முடியல,
அடுத்த வார்த்தை ஈக்கு அடுத்து வார்த்தை வரமடை.
ஆமா,
வரமாட்டேங்க.
ஆ
சுக்க கேட்க வந்தவா மொத வார்த்தையை சொல்லுதா சுக்குன்னு வாய் நிறைய கேட்க மாட்டக்கா.
என்ன என்ன இது?
இஞ்சியை கேட்டவா மஞ்சளை கேட்கா, சுக்க கேட்டவா மிளக கேட்கா.
ஆ ஆ கேக்கா.
ஆரிய பட்டனுடைய அழகை கண்டு பொருள் வாங்க வந்த பெண்களெல்லாம் மதி மயங்கி தன்னையே மறந்து போய் நிக்கா.
ஆமா எல்லாம் எல்லாம் ஆமா ஆ நிக்கா நிக்கார்கள். ஆ ஆறு ஏழு.
ஆமா, அப்படி ஆரிய முத்துப்பட்டனுடைய அழகை கண்டு அவர் முன்னால குமிஞ்சிருக்க பொருள் எல்லாம் நொடி பொழுதுல அத்தனை விக்கி.
ஆமா ஏ அப்பா ஒரு செகண்ட்ல வித்துட்டு எல்லாம் வித்துட்டு.
அண்ணன் பட்டையும் ஆறு பேரும் முன்னால கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
ஆமா
பட்டம் போய் ஒவ்வொரு இடத்துலயா உட்கார அத்தனை பொருட்களும் விற்று முடிக்கிறது.
ஆ ஆ வித்து முடிச்சிட்டு.
மலை விலை பொருட்களை எல்லாம் விற்று வியாபாரம் செய்து சில்லறை அடைத்தார்கள்.
ஆமா ஐயா. ஆமா
சில்லறை அடித்து அத்தனையும் எடுத்துக்கொண்டு அம்பாசுமுத்திரம் சந்தை விட்டு விக்கிரமசிங்கபுரம் அக்ரகாரத்திலே அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டுக்கு வருகிறார்கள்.
ஆமா சரி. ஆமா ஆமா ஆ வாரார்கள்.
வந்து பட்டன்மார் ஏழு பேரும் இருக்கின்ற பொழுது அருமை தம்பி ஆறிளைய முத்துப்பட்டனானவர்
ஆமா ஆ என்ன என்ன
அண்ணனாகிய அப்பா பட்டனிடத்திலே சொல்லுகின்றான்.
ஆ எப்படி சொல்லுது எப்படி சொல்லுகிறாரு?
ஏ அண்ணா அப்பா பட்டா, நம்ம அப்பா சிவசுந்தர பட்டர் செய்த சிவனாருடைய பூஜைய அவங்க காலத்துக்கு பின்னால நம்ம ஒருத்தர் கூட செய்யல.
ஆ பட்டா. ஆமா ஆமா ஆ செய்யாம தூர விட்டுட்டோம்.
ஆமா, அதனாலே அப்பா செய்த அரண் பூசையை இந்த அருமை மகன் நான் செய்ய போறேன்.
சரி. ஆமா ஆ நான் செய்ய போறேன் செய்ய போறேன்.
தகப்பனார் செய்த பூஜைய தானே நானும் செய்ய போறேன் என்று பட்டன்மார்கள் இடத்திலே அருமை தம்பி ஆரிய முத்துப்பட்டன் சொல்லுகின்றார்.
ஆமா ஆ செய்ய போறேனே ஆமா.
அந்த வார்த்தையை கேட்ட அப்பா பட்டன் ஆனவர் தம்பி பட்டனிடத்திலே என்ன சொல்லுகின்றாரானா,
ஆ என்ன ஆ என்ன என்ன சொல்லுகிறார் அம்மா?
தம்பி தம்பி முத்து பட்டா முத்து பட்டா, தம்பி தம்பி முத்து பட்டா,
ஆ முத்து பாட்டா ஆ முத்து பாட்டா
தமையனோட வார்த்தை கேளோ,
ஆ வார்த்தை கேளு
அப்பா செய்த அரண் பூசைய
அருண்பூசையை
அருமை மகன் செய்வதற்கோ
செய்வதற்கு
தகுந்த இடம் இதுவும் இல்லையே,
எதுவும் இல்லை.
அதனாலே முத்துப்பட்டா
முத்து பட்டா
நீயோ சிவன் பூசை செய்வதற்கே
செய்வதற்கு
ஊருக்கே மேற்கையல்லோ
அல்லோ
உற்றதலம் பாபநாசம் பாபநாசபடி துறையில் பட்டணவன் நீராடே
வாசோ ராயே ஆடே
ஆற்று மணலதிலே
அதில
அரணார் லிங்கம் படைத்து வைத்து
வாயத்தோ
சேற்று நல்ல மணலதில
அதீரே
நீய சிவனார் லிங்கம் படைத்து வைத்தோ
வாய்த்தாறு
சிவன் பூசை செய்வதற்கோ
எமர்கோ
சிவன் பூசை செய்வதற்கே
செய்வதற்கு
தகுந்த இடம் இருக்குதப்பா.
கணாறு.
விக்கிரமசிங்கபுரம் அக்ரஹாரத்தை கடந்து ஊருக்கு மேற்க உற்ற தலம் பாபநாசம்.
ஆமா. ஆ பாபநாசம் பாபநாசம்.
பாபநாச படித்துறையிலே வந்து அப்பா செய்த அரண்பூசையை செய்ய வேணுமென்றோ ஆரிய முத்துப்பட்டனானவர் குளித்து தானம் செய்து பட்டை அடித்தார்.
ஆமா. ஆமா. ஆ என்ன? ஆமையா. ஆமா.
போ தூ போ தோளிலே பூநூல் இலங்க பட்டத்தார் வேஷ்டி கட்டி ஆரிய முத்துப்பட்டன் பூச்சி செம்பு கையில் எடுத்தார்.
ஆ என்னங்க? ஆ கெட்டி ஆ சொம்ப அப்படி கையில் எடுத்துட்டா கையில் எடுத்துக்கிட்டாரு.
ஆமா, ராமாயண புஸ்தகத்தை எடுத்து அப்பா செய்த அரண் பூசைகளை செய்ய வேணும் என்று ஆரிய முத்துப்பட்டன் பாவநாச படித்துறைக்கு வருகின்றார்.
ஆமா. ஆ எடுத்து ஆமையா. ஆ ஆ வாரார் வாரார்.
படித்துறையில் குளித்து தீர்த்தமாடி திருநீற்று காப்பணிந்து தோளிலே பூநூல் இலங்க ஆற்று மணலிலே ஆயிரத்தெட்டு லிங்கத்தை பிடித்தார்.
ஆ ஆமா. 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 ஆ ஆத்து மணல் அப்படி வரிசையா பிடிக்காரு.
ஆமா, சேத்து மணலதிலே சிவனாருடைய லிங்கத்தை பிடித்து வைத்து ஆறளிய முத்துப்பட்டனானவன் அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா ஆபத்தின் பாண்டகா என் அநாத ரட்சகா
ஆமா. என்ன? ஆ வைத்து ஆ என்ன? ஆ பாதகா பாதகா. ஆமா சுவாமி.
சாமர ரூபா சர்வலோகநாயகா
ஆமோ.
ஈசா சிவப்பிரகாசா இறையவா என கருள் புரிவா என்று பட்டேன் அல்லும் பகலும் அறுபது நாளிகையும் சிவனுடைய நாமங்களை உச்சரித்து
ஆமையா. சரி. ஆ உச்சரிக்கார் உச்சரிக்கார்.
ஆரிய முத்துப்பட்டன் பாபநாசப்படி துறையில் பூஜை செய்து கொண்டிருக்க
ஆமோ.
இன்னும் அந்த விக்கிரமசிங்கபுரம் அக்ரஹாரத்தில் யார் யாராலெல்லாம் வாழ்ந்து வருகிறார்களானா
ஆ யார் யாரெல்லாமா
சமே விக்கிரம சிங்கபுரோ விக்கிரம சிங்கபுரோ அக்ரகாரம் தன்னாதியிலே அந்த நர வேதியரா அந்த நரும் வேதியரும் பிராமணரா வாழ்ந்து வரும் சிவசுந்தர பட்டுருமா சிவகாமி ஆட்சிய போல் சுப்புக்கோட்டை ஐயருமா சுப்புக்கோட்டை சுந்தராவ வெண்கொடையோ அவர்கள் மன்னவனும் தேவியுமா சுப்புக்கோட்டை ஐயரும் சுந்தராட்சி வெண்கொடையும் மணமகிழ்ந்து வாழ்ந்து வாரார்.
போறோம் வசிங்க போறோம் யாரோ யாரோ வாராரு தனமாய் ஆட்சியவள் எருமா ஒடி ஐயருமா அவன் கொடியோ தெய்வமாய எருமாய் கொடியோ ஆறாறு தெய்வமாய் வாழ்ந்து வாராறு தெய்வமாய் வாழ்ந்து வாராறு
கொண்டவனும் தேவியுமா கூடி மெல்ல வாழ்ந்து வாரார். பத்தாவும் தேவியுமா பவுஷுடனே வாழ்ந்து வாரார். மலரும் நல்ல மனமும் போலே மனமும் போலே
மனமுவோரே.
அவர்கள் மகிழ்ந்தரசோ செய்து வாரார்.
செய்து வாரார் செய்து வாரோ மடமும் போலே.
சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராவாட்சியரும் ஆரிய நாட்டில் சிவசுந்தர பட்டரும் சிவகாமி ஆச்சியாரும் எப்படி வாழ்ந்து வந்தார்களோ அதே போல சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராட்சி பெண்குடியும் விக்கிரமசிங்கபுரத்திலே அந்தனருடைய வீதியிலே ஆயிரம் வேதியர்களுக்கும் அதிபதியா வாழ்ந்து வரார்கள்.
ஆச்சியா? ஆமா ஆமா. சரி. ஆ வீதியில ஆ நான் வாழ்ந்து வரா வாழ்ந்து வாரார்கள் வாரார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய இருவேருக்கும் அந்த விக்கிரமசிங்கபுரம் அக்ரகாரத்திலே சொத்து சுகம் மண் மனை பொன் பொருள் போசனம் நஞ்சை பிஞ்சை தோப்பு துறவா சொத்து சுகத்துக்கெல்லாம் எந்த குறைவுமே கிடையாது.
ஆ என்ன? சரி. அக்கரகாரத்தில் ஆமா. நான் துறவா இல்லாம் கிடையாது கிடையாது.
ஆனா பாருங்க, இருவேருக்கும் என்ன இது இல்லை, குழந்தை செல்வம் இல்லை.
என்ன? ஆ என்ன இல்லை என்ன இல்லை? ஏ அப்பா பஞ்சம் பஞ்சம்.
ஓ, குட்டீஸ் இல்லை, குட்டீஸ்.
ஆமா.
எந்த கதையை எடுத்தாலும் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு தானே வருது.
ஆ
ஆமா, எந்த கதை
அதானே இதை பிள்ளை இருந்தா தொல்லை இருக்குது, பிள்ளை இல்லைன்னா பெரிய தொல்லையா இருக்குது. ஏதாச்சும் பார்த்து சொல்லிடலாம்.
அப்படி சுப்புக்குட்டி ஐயரும்
சரி.
எனக்கு பிள்ளை இல்லைன்னா தொல்லையா இருக்குது.
சுந்தராட்சி பெண்குடியானவளும் குழந்தை இல்லை என்று கவலை கொண்டு அழுதோ புலம்பி ஆளாத கண்ணீரை வடித்து பிள்ளைக்கு பிள்ளையாக மகனுக்கு மகனாக ஒரு காராம்பசு கன்றுவை வாங்குகிறார்கள்.
ஆமா. சரி. ஆமா. படித்து. ஆமா. மகனாக. ஆமா.
காராம்பசு கன்றுவை வாங்கி பெத்த பிள்ளையை எப்படி வளர்ப்போமோ அதே போல சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராவாட்சியரும் காராம்பசு கன்றுவை வளர்த்து வருகிறார்கள்.
என்ன? ஆமா. சரி. ஆமா. ரெண்டு பேரும் வளர்த்து வராங்க.
ஆமா, அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே அம்பாசமுத்திரத்திலே அகஸ்தியருடைய திருவாலயத்திலே பத்து நாள் திருவிழா ரொம்ப பவுசா நடந்துகிட்டு இருக்கு.
சரி. ஆமா. பவுசோடு நடக்கும். ஆமா.
அதுல பத்தாவது நாள் திருக்கல்யாணம்,
என்ன? சரி. ஆமா.
யாருக்கு?
ஒன்பதாவது நாள்
சரி.
ஆமா
அகஸ்தியருடைய திருவாலயத்திலே அகஸ்தியருக்கு தேர் திருவிழா.
ஆமா ஐயா, தேரோட்டம் திருவிழா.
ஆமா, அதை அறிந்த சுந்தராவு பெண்குடியானவள் மன்னா மணவாளா,
ஆமா. என்ன என்ன செய்தா?
ஆ மணவாளா.
அம்பாசமுத்திரத்திலே அகஸ்தியருடைய திருவாலயத்திலே பத்து நாள் திருவிழா சத்தாகரணம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆலயத்தில் ஆ பெரு பெருசா பெருசா நடந்துட்டு இருக்கு.
அதுல ஒன்பதாம் திருநாள் ஐயருக்கு தேரோட்டம், பத்தாம் திருநாள் திருக்கல்யாணம்.
ஆ தேரோட்டம். ஆ கல்யாணம் கல்யாணம்.
ஆமா,
கல்யாணத்தை பார்த்துட்டு போயிருவோமே.
சரி.
பத்தாம் திருநாள் திருக்கல்யாணம் பார்த்தா நம்மளுக்கு செத்தாலும் மோட்சம் உண்டு.
ஆமாம். ஆ உண்டு உண்டு.
அதனாலே நாம எட்டாம் திரவு இரவிலே சென்று அன்று இரவு சாமி தரிசனம் செய்து அங்கு தங்கி மறுநாள் காலையிலே ஒன்பதாம் திருநாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரண்மனைக்கு வருவோமே
என்ன ஆ சென்று ஆ தங்கி ஆ பார்த்துட்டு ஆ வருவோமே, ஒரு நாள் தங்கிட்டு வருவோமே
என்று சுந்தராவு சுப்புக்குட்டி ஐயரிடத்திலே சொல்ல, ஐயர் என்ன சொல்லுகின்றார்?
ஆமாம். ஆ என்னென்ன?
எம்மா ஏ சுந்தராவே, நமக்கோ பிள்ளை இல்லை என்று சொல்லி காராமசு கன்றுவை வாங்கி பிள்ளைக்கு பிள்ளையா வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ சுந்தராட்சி பெண்குடி, ஆமாம். சரி. ஆ வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
வாயில்லா ஜீவன், அதை ஒத்தையில அடைச்சு போட்டுட்டு நம்மளால எப்படிடி போக முடியும்?
ஆமாம். ஆ போக முடியாது போக முடியாத.
ஆமா என்று சுப்புக்குட்டி ஐயர் சொல்லுகின்றார்.
சரி. ஆமாம்.
அப்ப பார்த்தா சுந்தராவு, மன்னா மணவாளா, நாம வளர்க்கக்கூடிய காராமசு கன்றுக்கு ஒருபோது எந்த தீங்கும் வந்து சேராது.
ஆ என்ன? ஆ வாழா. சரி. ஆ கிடையாது, சேராது.
நீங்க கவலையே பட வேண்டாம்.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் திருவிழாவை பார்த்துட்டு, நான் என்ன அங்கேயே இருக்கணும்னு சொல்லுதேன்.
ஆ ஓடியாந்துருவோம் ஓடியாந்துருவோம். ஆ
ராத்திரியில போகும்போது மாட்டை பிடிச்சி அழியில கட்டி தீவனத்தை அள்ளி வச்சு தண்ணி வச்சுட்டு போவோமே.
சரி. ஆமாம். சரி. ஆ போவோம்.
நம்ம தான் விடிஞ்ச பிறகு பன்னெண்டு ஒரு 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 மணிக்கு கிளம்புனோம்னா ரெண்டு மணிக்கு வந்துருவோம்ல அப்படின்னு சொல்லுதா.
ஆ வந்துடுவோம் வந்துடுவோமே. சரி.
ஆச்சி பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது.
சுப்புக்குட்டி ஐயர் அவர் ஆட்டம் என்று சம்மதித்து எட்டாம் திருநாள் இரவிலே போய் தங்க வேணும் என்று சொன்னா சாப்பாடு வேணும்.
ஆமாம் ஐயா. ஆ என்ன? ஆ சாப்பாடு வேணும்ல.
ஆமா, ஊசாத பொருள் என்ன பொருள்?
சரி. ஆ என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு?
ம்
புளியதர வேற
லெவன் லெவன் லெவன்
லெமன் சாதம் லெமன் சாதம்.
லெமன் சாதம், அதில் ஒரு பொட்டணம் இதில் ஒரு பொட்டணம், அவல் பொறி கடலை கருப்பட்டி.
ஆமாம் ஆமாம். ஆ அது எதுக்கு அது எதுக்கு?
அவளை நினச்சி கருப்பட்டி போட்டு சாப்பிடலாம்.
ஆ ஆ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
தூக்கம் வராதுல, விடிய விடிய நல்லா திருவிழா பார்க்கலாம்ல.
ஆமாம். நீ ஆட்டு அசைப்பட்டு இருக்கிறேன்.
ஆ
ஆ உறக்க வரக்கூடாதுன்ட்டு. ஆ
அவன் ஒன்று ஒன்றா குறிச்சா உறக்க வராது.
சரி.
மொத்தமாக கிரைண்டர் மாதிரி அரைச்சாச்சு வரும்.
அப்படி சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராட்சியானவளும் எட்
ஆஹா. ஆமாம்.